ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மைக் ஆன் பண்ணிருக்கேன், உஷாரா பாத்துக்கிறேன். எனக்கு ஒரு சம்டைம் டவுட் ஆயிடுது தான். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு அதான் டே இன் my life. அதுல வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு அப்புறம் வெயிட் மெயின்டெனிங்க்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி இன்னைக்கு நான் என்னெல்லாம் எடுத்துக்கிறேன்ற மாதிரியும் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து என்ன வந்து மோட்டிவேட் பண்ணுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளவுதான். வாங்க, சில கமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு, அதெல்லாமே ஆன்சர் பண்ணிட்டு இன்னைக்கு டே vlog வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, எந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம் சிஸ்டர் வெயிட் லாஸ் டைம்ல அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. வெயிட் லாஸ் டைம்னு இல்லை, நார்மலாவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த செக்கு எண்ணெய்கள்லாம் யூஸ் பண்ணோம். இந்த பியூரா செக்குல ஆட்டின எண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி யூஸ் பண்ணா, அது கிடைக்காதவங்க நம்ம வந்து இந்த மாதிரி சன்ஃபிளவர் ஆயில் இந்த மாதிரி யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால செக்குல ஆட்டுறது யூஸ் பண்ணலாமான்றதையும் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நல்லது அதுதான். ஸோ அதை வந்து நீங்க வந்து தேர்ந்தெடுத்து பண்ணுங்க, யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குட்டிமா சிஸ்டர், உமா சிஸ்டர் அவங்க பேரு. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்க கமெண்ட் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லியிருந்தாங்க, நான் 58ல இருந்து 60 வரைக்கும் நான் வந்து இப்போ வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். உங்களோட அந்த மெயின்டைன் வீடியோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நானும் அழகா இப்போ வந்து சூப்பரா மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, நானுமே வந்து தாய் மாமாவை தான் வந்து மேரேஜ் பண்ணிருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து எனக்கு உங்களை ரொம்ப உங்களோட வீடியோ இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு I love you sister அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. I love you அக்கான்னு நினைக்கிறேன். நானும் I love you too sister. உண்மையாவே சொல்றேன், எனக்கும் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து உங்களை மாதிரி கிடைச்சிருக்கீங்க. அது போக நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ கண்டிப்பா இதுக்காக தான் இந்த வெயிட் மெயின்டெனிங்கும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போட்டது. ஸோ வெயிட் லாஸ்க்காக நிறைய பேர் இன்னுமே போட சொல்லிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா வந்து போடுறேன். மெயின்டெனிங் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் சில பேர், ஏன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட வெயிட் லாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த வெயிட்டை வந்து மெயின்டெனிங்கிறது ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதையும் வந்து நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் சேலஞ்ச் கண்டிப்பா வந்து போடலாம், சரிங்களா குட்டிமா சிஸ்டர்? அப்புறம் அதான் இப்பதான் வெயிட் லாஸ் பண்ணவே நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் சிஸ்டர். உங்களோட வீடியோ வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா சிஸ்டர், நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் தொடர்ந்து பண்ணுங்க. நீங்களும் நீங்க நினைச்ச கோல் வந்து அச்சீவ் வந்து பண்ணிடுவீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் மெயின்டைன் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஐடியா கொடுங்க சிஸ்டர், எனக்கு வெயிட் வந்து அகைன் வந்து கெயின் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டெய்லி நீங்க ரீசெண்டா வித்யா சிஸ்டர் நினைக்கிறேன் நீங்க கமெண்ட் பண்ணியிருந்தவங்க, நீங்க ரொம்ப நாள் வந்து வரல, அதனால பாக்கலன்றனால உங்களுக்கு அந்த ஐடியா கிடைக்காம இருந்திருக்கலாம். நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. 3 வேளையும் மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம்னா முடியவே முடியாது மெயின்டைன்றது. ஏதாவது ஒரு வேளை நமக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு அடுத்த வேளை நம்ம வந்து லைட்டா சாப்பிட்டு மெயின்டைன் பண்ணா மட்டும்தான் முடியும், இல்லைன்னா முடியவே முடியாது சிஸ்டர்ஸ். எல்லாருக்குமே நான் சொல்றது இதுதான். நானுமே வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம் எல்லாருமே. அது வந்து சாத்தியமே கிடையாது. ஏன்னா நமக்கு அப்படி நம்ம கண்டதே சாப்பிடும் போதுதானே நமக்கு வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சு. அதே மாதிரி நம்ம அப்படி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு வந்து அப்படிதானே கெயின் ஆகும், நீங்களே யோசிச்சு பாருங்க. சோ அதை வந்து பிடிச்சதை அப்பப்போ சாப்பிட்டுட்டு நம்ம வந்து அதுக்கு ஏத்தாப்புல பேலன்ஸ் பண்ணி புரோட்டீன் ஃபைபர் உணவுல எப்பவுமே எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்கும், நீங்க வந்து சுறுசுறுப்பா இருப்பீங்க. அது எல்லாமே நல்லா வந்து கால்குலேட் பண்ணி சூப்பரா சாப்பிடுங்க. சூப்பரா மெயின்டைனும் வந்து பண்ணலாம். ஆனா கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா ஒரு சில விஷயத்த கொஞ்சம் சாப்பிடும்போது ஐயோ இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமான்ற கிரேஸ் வரதான் செய்யும். ஆனா அதை ஃபேஸ் பண்ணி நம்ம வந்து கொண்டு வர்றதுலதான் நம்ம கையில தான் இருக்கு, சரிங்களா? சோ அதனால கண்டிப்பா உங்களால முடியும் சிஸ்டர், பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த கோதுமையும் மைதாவும் சேர்த்து நான் வந்து சப்பாத்தி பண்ணி சாப்பிடலாமான்னு கேட்டிருந்தீங்க ஒரு சிஸ்டர். அது வந்து வெயிட் லாஸ் டைமா இல்ல வெயிட் மெயின்டைன் டைமான்னு எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் எஸ்ன்னு சொல்லிட்டேன். எதுக்குன்னா வெயிட் மெயின்டைன் வீடியோ தான் இப்ப போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதனால ஸோ எப்பயாவது அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலான்ற மாதிரி. ஏன்னா அந்த கோதுமையிலையும் மைதாவையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சப்பாத்தி போடும்போது ரொம்ப சாஃப்டா வந்து சப்பாத்தி வரும். ஸோ அதுக்காக அவங்க கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வெயிட் லாஸ் பண்ணும்போது கண்டிப்பா மைதா வந்து எடுத்துக்க கூடாது. நீங்க வந்து கோதுமையில தான் பண்ணணும். நல்லா வார்ம் வாட்டர்ல நீங்க வந்து பிசைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சாஃப்டா கிடைக்கும். இன்னொரு விஷயம், அதுவே மெயின்டைன் டைம்ல எப்பயாவது ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான், சரிங்களா? ஆனா நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்ற சப்பாத்தி எல்லாமே ரொம்ப சாஃப்டா இருக்கும் பாத்தீங்களா? அதுல வந்து கண்டிப்பா மைதா வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அங்க நம்ம சவுத் இந்தியால, நம்ம ஏரியால, இங்க நார்த் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா கோதுமையில மட்டும்தான் வந்து சப்பாத்தி தனியா, அது ஒரு ரொட்டீன் தனியா போடுவாங்க. அதுக்கப்புறம் மைதா சேர்த்த தனியா, அதுக்குன்னு தனித்தனியா வந்து வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம ஊர்ல சப்பாத்தின்னு ஒரு ஐட்டம் தான் இருக்கும், அதுல வந்து மைதா கண்டிப்பா மிக்ஸ் பண்ணுவாங்க. சோ அததான் சொல்றேன். சோ என்ன சொல்றேன்னா, வெயிட் லாஸ் டைம்ல மைதா அவாய்ட் பண்ணணும். மெயின்டைன் டைம்ல என்னைக்காவது ஒரு நாள் நீங்க உங்களுக்கு பிடிச்சா சாப்பிட்டுக்கலாம், அவ்வளவுதான். இப்போ உங்களோட வெயிட் எவ்வளவு சிஸ்டர்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் டெய்லியும் வந்து வெயிட் வந்து காட்டிட்டு தான் இருக்கேன், எல்லாருக்குமே தெரியும். ஷார்ட்ஸ்ல காட்டுறது கிடையாது, லாங் வீடியோல காட்டுறேன். அந்த லாங் வீடியோ பார்த்துட்டு அதுக்கு கீழே கேட்டிருந்தீங்க. அப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் அந்த சிஸ்டர் வந்து செக் பண்ணிட்டு 58 சம்திங் இருக்கீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சோ நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோ கண்டிப்பா ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் அதுக்கு தான் சொல்லிட்டே இருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் சேம் டவுட்டை கூட மறுநாள் அதுக்கப்புறம் கேட்பாங்க. நான் டெய்லியும் அதை தான் சொல்லிட்டே வந்துட்டு இருக்கேன். அதை நீங்க ஃபுல் வீடியோ பாத்தீங்கன்னா அடுத்த நாள் நீங்க அதை வந்து கேட்கணும்னே அவசியம் இருக்காது. சீக்கிரமா உங்களோட வெயிட் லாஸ் தான் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? நீங்க வந்து வேற எந்த விளாகும் பார்க்க போறது இல்ல. ஒரு வெயிட் லாஸ் சம்பந்தப்பட்ட விளாக் பார்க்கும்போது இன்ச் பை இன்ச் உங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் கிடைக்கும். ஸோ அதை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? ஸோ அதனாலதான் நான் வந்து சொல்றேன், நீங்க வந்து ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டே கூட வீட்டுல நம்ம அந்த வீடியோ நிறைய சிஸ்டர் சொல்லுவாங்க, அப்படிதான் நான் வந்து சிஸ்டர் நான் பாட்டுக்கு உங்களோட வந்து கேட்டுட்டே பண்ணிட்டு இருப்பேன், எனக்கு வந்து ஆக்டிவா இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களோட வீடியோஸ் பார்க்கும்போது அப்படிலாம் சொல்லுவாங்க. சோ அந்த வேலை பார்த்துக்கிட்டே பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி. சோ அந்த மாதிரியாவது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ அதுக்காக தான் சொல்றேன், சரிங்களா சிஸ்டர்? அதுக்கப்புறம் உங்க ஏஜ் என்னன்னு கேட்டிருந்தீங்க. என்னோட ஏஜ் வந்து 29. நான் 95ல வந்து பிறந்தேன். ஸோ கேட்டிருந்தாங்க சிஸ்டர். அதுக்கப்புறம் வந்து புவி சிஸ்டர் வந்து நான் திருவாரூர்ல இருக்கேன், கண்டிப்பா ஒரு தடவை நம்ம வந்து மீட் பண்றோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா கண்டிப்பா சிஸ்டர், உங்களை மாதிரி எல்லா சிஸ்டர்ஸுமே பார்க்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு. ஸோ நான் வர்ற இடம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வர்றோம், ஏதோ ஒரு இடத்துல வர்றோமா, நம்ம வர்றது ஒரு 10 நாள் வர்றோம். அந்த டயத்துல வந்து எல்லாரையும் மீட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் எப்பயாவது வந்தேன்னா கண்டிப்பா நான் வந்து சொல்றேன். உங்களால முடிஞ்ச எல்லாரும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? அவ்வளவுதான். சோ இன்னைக்கு எல்லா கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணியாச்சுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா இந்த கமெண்ட்ஸ்ல கேளுங்க, சரிங்களா? நான் வந்து அடுத்தடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுவே நீங்க வந்து என்கிட்ட வந்து ஏதாவது டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டேரக்டா கமெண்ட்லயும் கேட்கலாம். இன்ஸ்டாகிராம்ல வந்து Delhi Tamizhachi அபிஷியல்னு இருக்கும். நிறைய சிஸ்டர் வந்து அதுல வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. சோ அதனால நீங்களும் வந்து அப்படி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கேளுங்க. அப்புறம் நான் நிறைய ரீல்ஸ் வீடியோ எல்லாமே போடுவேன், நிறைய வீடியோஸ் வந்து இன்ஸ்டாகிராம்ல போடுவேன். அதுவும் உங்களுக்கு நல்லா என்டர்டெய்னிங்கா இருக்கும். பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க வந்து இன்ஸ்டாகிராம் பார்க்கலாம், சரிங்களா? Delhi Tamizhachi அபிஷியல்னு இருக்கும். அதுக்கப்புறம் எப்பவும் போலதான் சொல்றதுங்க, நிறைய தண்ணி குடிங்க, வாக்கிங் வந்து பண்ணுங்க. வெயிட் மெயின்டைன் டயத்துலயும் இந்த கொஞ்சம் வாக்கிங் வந்து பண்ணீங்கன்னா நீங்க சாப்பிட்ட ஒரு சில, இப்ப நீங்க வந்து உங்களுக்கு தோணும்ல சில டைம் வந்து ஐயோ ஹெவியா சாப்பிட்டோமோ அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா அந்த தூங்க போறதுக்கு முன்னாடி நைட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம், இல்லைன்னா ஒரு மணி நேரம் நல்லா வாக்கிங் பண்ணிட்டு படுங்க. உங்களோட கலோரிஸ் கொஞ்சம் பேர்ன் ஆகும். ஸோ அதுக்காக தான் சொல்றேன். டெய்லி அதான் weight loss and weight maintaining டயத்துல வாக்கிங் வச்சுக்கிறது உங்களோட உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. உங்களோட வெயிட் லாஸ்க்கும் அந்த வெயிட் மெயின்டைன் டயத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்ப இருக்க சுச்சுவேஷன் எனக்கு, நான் இங்க மாடிப்படி தானேங்க, நான் 1000 தடவை ஏறி இறங்கிட்டு தான் இருக்கேன். ஸோ எனக்கு வந்து அது வந்து ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கு. அது போக இங்க குளிருங்க, நான் வந்து வாக்கிங் போறதுன்றது கொஞ்சம் பெரிய விஷயமா தான் இருக்கு. ஸோ அதனாலதான் நான் வந்து போறது கிடையாது. ஸோ அதனாலதான் வீடியோ ஷேர் பண்றது கிடையாது, சரிங்களா? சோ அவ்வளவுதான் சிஸ்டர்ஸ். அப்புறம் இன்னைக்கு பிறந்த நாள் அப்புறம் திருமண நாளுக்கான அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஸோ வாங்க இன்னைக்கு டே vlog வந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பொங்கலுக்கு வந்து கிளீனிங் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. ரொம்ப ஹெவியா இருக்கும். எல்லாருமே படபடன்னு டென்ஷன்ல இருப்பீங்க. ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் வந்துருச்சுனாலே நமக்கு வந்து கையும் காலும் விடாது. அது பொங்கல் வந்துச்சுன்னா ரொம்ப கிளீனிங் ஒர்க்லாம் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுல அதுதானே இல்லையா? ஸோ அதெல்லாமே பண்ணிட்டு இருப்பீங்க. நல்லபடியா பண்ணுங்க. இந்த பொங்கலுக்கு எல்லாரும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எடுத்திருந்தீங்கன்னா சொல்லுங்க, சரிங்களா? நானுமே ஒரு saree வந்து வாங்கியிருக்கேன். எல்லாமே பொங்கல் அன்னைக்கு ரிலீவ் கொளருது பாருங்க, ரிவீல் பண்ணலாம், சரிங்களா? சரிங்களா? நாங்க ஒரு பிளான்லாம் வச்சிருக்கோம், பொங்கல் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு. சோ அதை கண்டிப்பா உங்க கூட எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவேன். சோ இன்னைக்கு டே vlog வந்து பார்க்கலாமா? ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க பார்க்கலாம்.
காலையிலே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து எம்டி ஸ்டமக்கில் வந்து வெயிட் வந்து செக் பண்ணுறதா. இன்னைக்கு நம்மளோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 58.80 வந்து இருக்குது. Super super. ஓரளவுக்கு 58ல் முக்கி திணறி நானும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். சம்டைம் வாயவும் கட்ட முடியல, என்ன பண்ணுறது? இதுதான் மெயின்டைனிங்கோட டஃபஸ்ட் விஷயமே. அப்புறம் எம்டி ஸ்டமக்கில் நல்லா ஒரு பெரிய கப்பில் வந்து வார்ம் வாட்டர் மட்டும் தான் வந்து குடித்தேன். அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு மாமாக்கெல்லாம் காஃபி வந்து போட்டு கொடுத்துட்டு, சரி அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் டைம் வந்துருச்சு. சரி இன்னைக்கு வந்து இட்லி வந்து சுட சுட இட்லி ஊற்றலாம், நல்லா வந்து குளிரில். ஸோ அதனால இட்லி ஊற்றிட்டு, சரி மல்லித்தழைலாம் நிறையா இருந்தது, ஒரு கலப்பு சட்னி மாதிரி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் கடாயில் ஒரு பேனில் வந்து எண்ணெய் சூடு பண்ணிட்டு கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பூண்டு, அது கூடயே வரமிளகாய் மட்டும் தான் இன்னைக்கு வந்து காரத்துக்கு ஏற்ப சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாயும் வரமிளகாய் ரெண்டும் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கிறேன், சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் தேங்காய் சில்லு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட இங்கே வந்து பெரிய வெங்காயம் தான் மோஸ்ட்லி நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் சின்ன துண்டு புளி, அதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்து இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி தலையை வந்து ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். புதினா வந்து வாங்கிட்டு வரணுங்க. புதினாவும் சேர்த்து செஞ்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ வதக்கி அதை ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே இட்லி வந்து வெந்துருச்சு, ஊற்றி வச்சது அதையும் எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்களேன், நல்லா வந்து வதங்கியிருக்கா. இதை வந்து அப்படியே ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இட்லிக்கு வந்து பாருங்களேன், லைட்டாக வந்து பைப்பில் தண்ணியில் காட்டிட்டு அப்படியே ஸ்பூனில் எடுத்தோம்னா சூப்பராக இட்லி வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஆயிலெலாம் அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கும் மாமாக்கும் காஃபி வந்து போட்டுட்டு அம்மாச்சிக்கு வந்து இட்லி சட்னிலாம் வச்சு பேக் பண்ணியாச்சு. அம்மாச்சிக்கு வந்து இந்த மாதிரி இட்லினா ரொம்ப பிடிக்கும். தோசையை விட இட்லி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி இந்த மல்லி சட்னினா ரொம்ப பிடிக்கும். சட்னி இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இட்லி கூட. ஸோ அதனால வச்சு அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு ஹஸ்பண்டுக்குலாம் சாப்பாடு கொடுத்துட்டு நானும் இட்லி வந்து குட்டி குட்டியாக இருக்கும், ஒரு 4 இட்லி எடுத்துக்கிட்டேங்க. சட்னி ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சா, இன்னைக்கு வந்து ரொம்ப சாப்பிடணும் போல இருந்தது. ஸோ 4 குட்டி குட்டியாக இட்லி வந்து எடுத்துக்கிட்டாச்சு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்திரம்லாம் கழுவி கம்ப்ளீட்டாக அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. சரி அடுத்தடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 11 மணி போல் இப்போ அம்மாச்சிக்கு வந்து காஃபி வந்து போட்டு கொடுப்பேன் இல்லையா, அதை தான் வந்து போட்டு வந்து கொடுத்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே இன்னைக்கு 4 இட்லி அடிச்சாச்சு. இனி வந்து மெயின்டைன் மதியம்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு டியூஷனுக்கு வந்து விட்டுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அவரை கொண்டு போய் வந்து விட்டுட்டு வந்துடும். இந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இடையில இடையில அதுவும் வந்து ஓடிட்டு இருக்கும். பக்கத்துல தான் இருந்தாலும் தம்பியை வந்து குட்டி பையன் இல்லையா, அதனால கொண்டு போய் விட்டாதான் எனக்கு வந்து இதுவாக இருக்கும். மற்ற பிள்ளைங்களாம் அவங்களாவே வந்து வந்துட்டு போவாங்க, எனக்கு வந்து பயமா இருக்கும், அது வந்து விடவே மாட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் வந்து துணியை அள்ளிட்டு மாடிக்கு வந்து கிளம்பியாச்சு. சரி மிஷினில் துணியை போட்டு விட்டுறலாம், கிளைமேட் இன்னைக்கு என்ன பண்ண போகுது தெரிலன்னு சொல்லிட்டு. அப்புறம் நேற்று காய போட்ட துணி இருந்தது, அதையும் அள்ளிட்டு நான் வந்து கீழே வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து கம்முன்னு கிடந்த மாதிரி இருந்தது மானம். அதுக்கப்புறம் இங்கே வந்து கீழே பார்த்தா இங்கே பாருங்களேன், அந்த பைக்கோட கண்ணாடி வந்து கலண்டுருச்சுங்க. அதை எடுத்து வச்சிருந்தாங்க. இவங்க எடுத்துக்கிட்டு அந்த கண்ணாடியை பார்த்துட்டு எவ்வளோ அழகா பேசிட்டு இருக்கான்னு மட்டும் பாருங்களேன். கியூட்டா இருந்தது. கொஞ்ச நேரத்துல அந்த கண்ணாடியை கீழே போட்டு உடச்சிட்டான், 2 அடியை போட்டு. நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், வாங்க முடியல அவன்கிட்ட இருந்து. அப்புறம் 2 டென்ஷன் ஆயிடுச்சு, அடிச்சு ஒரு 2 போடு போட்டு அப்புறம் வந்து கண்ணாடியெல்லாம் உடைக்க கூடாது, சேஃப்டி கிடையாது இல்லையா. கேட்க கேட்க கொடுக்கவே இல்லை. அழகா பேசிட்டு இருந்தான், கியூட்டா பேசிட்டு இருந்தான். கடைசியில கொடுக்கவே மாட்டேன்ட்டு உடச்சு விட்டான். அப்புறம் அதையும் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தக்காளி தொக்கு தாங்க பண்ண போறேன். எப்போ போல ஒரு பேன்ல எண்ணெய் சூடு பண்ணிட்டு கடுகு சோம்பு வந்து பொரிய விட்டுட்டு பூண்டு பருக்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து ஃபர்ஸ்ட் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி உப்பு சேர்த்து நல்லா வந்து மசிய வந்து வதக்கிக்கலாம். சிம்பிள் தான். ஒலை வச்சு விட்டோம் இல்லையா, அந்த சோறு வந்து வெந்துருச்சு. சரி அதை வடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வடிச்சு விட்டுட்டு அவர் தக்காளி நல்லாவே வந்து மசிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. சரி அதுல வந்து மஞ்சள் தூளும் வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய் தூளையுமே வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்க வந்து மல்லித்தூள் மிளகாய் தூள்னு கூட நீங்க வந்து தனித்தனியாக சேர்த்துக்கலாம். ஸோ அதை நல்லா எண்ணெயிலே வதக்குனதுக்கப்புறம் தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு உப்புலாம் சேர்த்து இதை வந்து கொதிக்க விட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து மசாலா சேர்க்காம அந்த பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து செய்கிற தக்காளி தொக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ சிம்பிள் பண்ணியாச்சு. அப்புறம் அதை பண்ணிட்டு சரி கொதிக்க வச்சுட்டு தம்பிக்கு வந்து டியூஷன் டைம் முடிஞ்சிருச்சு. டபக்குன்னு அவரை போய் கூட்டிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்களேன், இவர் வந்து புஷ்பா மாதிரி பண்றாரா ஸ்டைல பாருங்க, பேக்கை போட்டு எடுத்து போட்டுக்கிட்டு அவங்க அழகழகா கியூட் ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்து அட்டை பாக்ஸ்லாம் எடுத்து மேலே அவங்க கப்போர்டை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் பேக் எடுத்து போட்டுட்டு கேப் அவங்க அப்பாவோட எடுத்து போட்டுட்டு ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காரு பாருங்களேன். அதுக்கப்புறம் சரியா சூப்பரா வந்து தக்காளி தொக்கு சுண்டி வந்துருச்சுங்க. நல்லா கொதிச்சு அதில் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த தக்காளி தொக்கு கூட ஆம்லெட் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சுங்க இந்த கிளைமேட்டுக்கு. ஸோ அதனால வெங்காயம் பச்சை மிளகாய் முட்டை வச்சு ஊற்றி உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணிட்டு ஆம்லெட் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு ஆம்லெட் போடுறது ஒரு டேஸ்ட் இல்லையா? ஸோ போட்டாச்சு எல்லாருக்கும்.
தம்பி வந்து பிளைனா வந்து அவங்களுக்கு ஆம்லெட் போட்டுட்டு அவங்க வந்து நெய் சோறு கேட்டாங்க. எப்படின்னா சுட சுட சாதத்துல நெய் போட்டுட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு பிடிக்கும். பிளைனா ஒரு ஆம்லெட் போட்டு 2 பேருக்கும் வந்து கொடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு வந்து சாதம், அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு, ஆம்லெட், அப்புறம் கருவாடு நேற்று வறுத்தது இருந்தது இல்லையா, அதையும் வச்சு அவங்களுக்கு எல்லாமே வந்து பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். கருவாடு இருந்தாலே சாதம் வந்து நல்லா சுருக்குன்னு இறங்கும் இல்லையா, ஸோ அது மாதிரி தான். நான் வந்து பாருங்களேன் கொஞ்சமா சாதம் எடுத்திருக்கேன். காலையில 4 இட்லி அடிச்சாச்சு இல்லையா, ஸோ அதனால. அப்புறம் எனக்கும் 2 முட்டை சேர்த்த ஆம்லெட், ஒரு ஃபிஷ் ஃப்ரை வந்து அம்மாச்சி கொடுத்தாங்க, அவங்க வேலை பார்க்குற இடத்துல செஞ்சது. ஸோ அதுவும் ஒரு கருவாடும் வச்சு, கருவாடும் வந்து பார்த்தீங்கன்னா 2 வச்சு சூப்பராக அதையும் வச்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்களேங்க பயங்கரமா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேங்க, என்ன வீடியோ எடிட் பண்ணி போட்டுட்டு. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரமே நான் வந்து கழுவுனேன். கழுவிட்டு அதுக்கப்புறமா எனக்கு ஒரு பிளாக் காஃபி மட்டும் போட்டுக்கிட்டேன் ஈவினிங் டயத்தில். போட்டுட்டு நான் வந்து குடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீ காஃபிலாம் போட வேணாம், நான் வந்து இது பண்ணுறேன், பக்கோடா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெடி ஆயிட்டாங்க. உருளைக்கிழங்கு, பன்னீர், அதுக்கப்புறம் வெங்காயம், இதை மூணையும் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு யூஸ் பண்ணி நம்ம வந்து பக்கோடா மாதிரி பண்ணுவோம் இல்லையா, பஜ்ஜி மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதே ஒரு மிக்ஸ் பஜ்ஜி மிக்ஸ் மாதிரி பண்ணிட்டு கடலை மாவுல அதை வந்து பன்னீரை டிப் பண்ணி போடுறது, வெங்காயத்தை டிப் பண்ணி, உருளைக்கிழங்கு டிப் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. நான் உட்காந்து டிவி ஷோஸ் வந்து பார்த்துட்டு இருந்தேன் விஜய் டிவியில. ஸோ சூப்பராக ஹஸ்பண்ட் வந்து பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாரும் அம்மாச்சி, நான், பிள்ளைங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான் வந்து 2 பன்னீர், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வெங்காயம், இதெல்லாமே வச்சு காலைல அரைச்ச சட்னி இருந்தது, அதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதையே நான் வந்து டின்னராக ஆக்கிட்டேன். ஏன்னா ஒரு 7 மணி டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால நான் அதையே வந்து டின்னராக வந்து முடிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் அம்மாச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் டீ காஃபிலாம் வந்து காஃபி குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. மலைக்கோட்டு போட்டுட்டு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வந்து வாங்குறது வேலை இருந்தது அம்மாச்சி வேலை பார்க்குற இடத்துக்கு. மழை இன்னும் நிற்கவே இல்லைங்க, மதியம் ஸ்டார்ட் பண்ணது. அம்மாச்சி மாமாவும் நல்லா பேக் பண்ணிட்டு கடைக்கு போனாங்களா, அவங்கள தேடி இவங்க 2 பேரும் அந்த அம்மாச்சி ஒர்க் பண்ற இடத்துல உள்ள பிள்ளைங்க வந்துட்டாங்க. மலையில வந்திருக்காங்க பாருங்க. அப்புறம் அவங்கள வந்து உட்கார வச்சு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுத்து சாப்பிட வச்சுட்டு விளாண்டுட்டு அவங்களையும் அனுப்பிச்சு வச்சுட்டேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அம்மாச்சி வந்ததுக்கு அப்புறம் மாமா எல்லாருக்கும் அவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுத்துட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கி அடுப்பெல்லாம் தொடச்சி கம்ப்ளீட்டா வேலையை முடிச்சாச்சு. இப்போதான் கிச்சன் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் சரி கடைசியா வந்து வார்ம் வாட்டர் குடிச்சு கம்ப்ளீட் பண்றான்னு சொல்லிட்டு வார்ம் வாட்டர் குடிச்சு தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு வந்து கம்ப்ளீட் பண்றேன். ஸோ 6 தான் எப்பவுமே சொல்றேன்ல, 7 மணி 8 மணிக்குள்ள சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடாம இருந்தீங்களே உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் வெயிட் மெயின்டைனிங்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.